அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், முடியாது என்று நினைக்கக்கூடிய வேலைகளையும் உடனடியாக முடித்து தரக்கூடிய mooligai vasiya mai தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஒரு சிலர் எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் அது நடக்காது, இதெல்லாம் நடப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்கள் வாயடைத்து போகவும், சில சமயங்களில் நீங்களே நடக்காது என்கின்ற காரியங்களையும் நீங்கள் நம்ப முடியாத அளவிற்கு நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி படைத்தது இந்த முள்ளு முருங்கை mooligai vasiya mai. நடக்காமல் இருக்கக்கூடிய, நடக்கவே நடக்காது என்கின்ற இந்த இரண்டு வார்த்தைகளையும் தவிடு பொடியாக்கக்கூடியது இந்த முள்ளு முருங்கை mooligai vasiya mai. இதை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். முடியாத வேலைகளை முடித்து கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த முள்ளு முருங்கை mooligai vasiya mai தயார் செய்வதற்கு முதலில் உங்கள் ராசிக்கு உரியதான அல்லது உங்களுக்கான அதிர்ஷ்ட தினத்தில் முள்ளு முருங்கை மூலிகைக்கு அதிகாலை வேளையில் மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து தூபதீபம் காட்டி ஏதாவது ஒரு கலவை அன்னத்தை படையலாக வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லி கனி பலி கொடுத்து முள்ளு முருங்கை மூலிகையின் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேரினை மெதுவாக அருந்து விடாமல் எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு நிதானமாக எடுத்து அந்த வேரினை மஞ்சள், குங்குமம், பால், பன்னீர், எலுமிச்சை சாறு இந்த ஐந்து பொருட்களையும் தனித்தனியாக பயன்படுத்தி சுத்தம் செய்ய வேண்டும். சுத்தம் செய்த பிறகு இந்த வேரினை மூன்று நாட்கள் நிழலில் உலர்த்தி நான்காவது நாள் இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு மேல் பச்சை கற்பூரம், கிராம்பு இவற்றுடன் சேர்த்து வைத்து நன்றாக கருக்கி கொள்ள வேண்டும். கருக்கி முடித்த பிறகு வரக்கூடியதை ஒரு கல்வத்தில் இட்டு அதனுடன் சுத்தமான பசு நெய், கோரோசனை, புனுகு, ஜவ்வாது, சிகப்பு சந்தனம் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து இரண்டு ஜாமம் கைவிடாமல் நன்றாக அரைக்க வேண்டும். அரைத்து முடித்த பிறகு வரக்கூடிய மையினை முறைப்படி காரிய சித்தி மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு முறை உச்சரித்து அந்த மையுக்கு சக்தி ஏற்ற வேண்டும். அதன் பிறகு இந்த மையினை நீங்கள் நெற்றியில் வைத்துக்கொண்டு குலதெய்வ வழிபாடு செய்து வெளியில் செல்லும் பொழுது நடக்கவே நடக்காது என்று சொன்ன அல்லது சொல்லுகின்ற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பிறர் ஆச்சரியப்படும் வகையிலும் ஏன் நீங்களே ஆச்சரியப்படும் வகையிலும் வெகு சீக்கிரமாக நடக்கும். இந்த சக்தி வாய்ந்த மை தயார் செய்யும் முறை நமது காணொலியில் முழுமையாக வந்துள்ளது. இந்த முள்ளு முருங்கை மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அன்பர்கள் இந்த மூலிகையை முறைப்படி எடுத்து மை தயார் செய்து பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி பாதையில் அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த மூலிகை மை தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.